சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் அப்படிங்கிறது ஒரு ஏற்றமான வருடமாகவும் நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய வருடமாகவும் அமையுதுங்க. முக்கியமாக சொல்லணும், உங்கள் ராசிநாதன் இதுவரை மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். ஏன் அப்படின்னா நல்ல பலனை தரக்கூடிய கிரகங்கள் மறையக்கூடாது. கெட்டது பலக்கூடிய கிரகங்கள் மறைஞ்சால் யோகம், கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. ஆனால் நல்லது தரக்கூடிய கிரகங்கள் மறைந்தால் அது சில கஷ்டத்தை கொடுக்கும். குறிப்பாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நிர்வாகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கக்கூடிய மேல் அதிகாரி உங்களுக்கு வந்து ரொம்ப இணக்கமானவர், உங்களுடைய கஷ்டங்களை உணரக்கூடியவர், நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நன்கு அறியக்கூடியவர், நல்ல ஒரு காலத்திலே உங்களுக்கு குறிப்பிட்ட காலத்திலே உங்களுக்கு கிராஜுவலான ஒரு நல்ல பொருளாதார வளர்ச்சியே அவர் மூலமாக நீங்கள் அனுபவிக்கிறீங்க. உங்களுக்கு சம்பள உயர்வு அவர் மூலமாக கிடச்சிக்கிட்டே இருக்கு. நல்ல காலத்தில் உங்களுக்கு நல்லா கரெக்டாக சம்பள உயர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் அவர். அடிக்கடி கரெக்டாக வருஷத்துக்கு வருஷம் உங்களோட சம்பளத்தை உயர்த்திக்கிட்டே இருக்காரு. உங்களுடைய குறிப்பிட்ட ஒரு நல்ல மேலதிகாரி, உங்களுக்கும் அவருக்கும் இணக்கமான சூழ்நிலை இருக்குது. திடீர்னு அந்த மேலதிகாரி இன்னொரு இடத்துக்கு மாத்தலாகி போயிடுறாரு, வேற ஒரு துறைக்கு போயிடுறாரு, அல்லது வேற ஒரு கம்பெனிக்கு போயிடுறாரு, வேற இடத்துக்கு மாத்தலாகி போயிட்டாரு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு புதிய நபர் வந்து உட்கார்றாருன்னு வச்சுப்போம். அவருக்கும் உங்களுக்கும் ஒரு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியாது, உங்களை எப்படின்னு அவருக்கு தெரியாத காலத்தில் இருந்தால் அவர் எப்படி உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய விஷயங்களை அவர் அறிந்து கொண்டு அதன் பிறகு உங்களுக்கான விஷயங்களை வளர்ச்சிகளை அவர் ஊக்குவிக்கும் போது அதற்கு உண்டான காலங்கள் ரொம்ப தள்ளி போகுது இல்லைங்களா? அப்போது அந்த காலங்கள் எப்படி தொய்வாக இருக்குதோ, அதாவது நமக்கு வேண்டியவர்கள் மறைவது, நம்மளை விட்டு செல்லுவது, அவங்களுடைய மறைவு ஸ்தானத்தில் செல்லுவது அப்படிங்கிறது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைப்பதில் தாமதத்தை ஏற்படுத்திடும். அது மாதிரி உங்களுக்கு சாதகமானவர் யாருன்னா குரு பகவான் தான். தனுசு ராசிக்காரங்களுக்கு ராசிநாதன் ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே ராசிநாதன் முக்கியங்க. ஆளு கிரகம்னு பேர். இந்த ஆளுங்கிரகத்தில் 5 கிரகம் வரும். இந்த 5 கிரகத்தில் முதன்மையானது என்னன்னா ராசிநாதன். இந்த ராசிநாதன் ரொம்ப நல்ல பலனை தரக்கூடிய இடத்துல இருக்கணும். அதே மாதிரி மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அது ஜாதகருக்கு சரியானபடி இருக்காது. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்குறோன்னு வச்சுப்போம். அப்போது அதில் ஆளு கிரகம், நீங்கள் எந்த கிழமையில பிறக்கிறீங்க, என்ன ராசிநாதன், உங்களுடைய நட்சத்திரநாதன், லக்னநாதன், லக்ன நட்சத்திரநாதன், இந்த 5ம் ரொம்ப முக்கியங்க. இது ஒரு எல்லாமே நல்ல இடத்துல இருந்ததுன்னா போதும், நீங்கள் யோகக்காரன் தான். எல்லாமே 5ல் இருக்குது, 11ல் இருக்குது, 9ல் இருக்குது. இது மாதிரி ஒரு நல்ல இடத்துல, ஒரு பகிர்மானமான இடத்துல ஒரு கிரக மாளிகையாக உட்காந்துருக்குன்னு வச்சுங்க, அற்புதம், உங்களுக்கு யோகம்தான், கோடீஸ்வர யோகங்கள் கிடைக்கும். இது மாதிரி இருக்குது அப்படி ஒரு காலத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் ஒன்று. ஆனால் கோச்சாரத்தில் அமைவது உங்களுடைய ராசிக்கு விருத்தியை தரும். அந்த வகையில் இப்போ குருநாதன் மறைஞ்சிருக்கார். அப்போ அவர் எப்பங்க ரிலீஸ் ஆகிறாரு, எப்பங்க உங்களுக்கு பலனை தரார் அப்படின்னா மே மாதம் 11ஆம் தேதி 2025 தான் இப்போ உங்களோட குருநாதன், உங்களுடைய குரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 7ஆம் பாவத்துக்கு வந்து சமசப்தம பார்வையாக உங்களை பார்க்குறார். உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்குறார். உங்களுக்கு நன்மை தரக்கூடியவங்க, உங்களோட மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிறவங்க, உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறவங்க, எப்படி உங்களுக்கு நன்மையை மட்டும் செய்யணும்னு நினைக்கிறவங்க, உங்களுடன் இருக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு நன்மையை தராரு, உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்குறாரு, உங்களுக்கு பிடிச்ச உணவு பதார்த்தங்களை சமைச்சு தராங்க. அது மாதிரி செஞ்சு உங்களுக்கு எப்படி சந்தோஷத்தை தருகிறார்களோ அதே மாதிரி இப்போ உங்களோட சமசப்தமத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களை நேரடியாக பார்க்கறதுனால உங்களுக்கு யோகம். குரு பார்த்தால் கோடி நன்மை.
அதுவும் சமசப்தம பார்வை, நேர் பார்வையாக பார்க்குறார். அற்புதம், பொற்காலமாக அமைய போது தனுசு ராசிக்காரங்களை. குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப நாளாக கல்யாணமே ஆகாமல் தள்ளி போயிட்டு இருக்கிறவங்க, அல்லது ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி அதுலேருந்து விடுதலை பெற்று வெளியில் வந்தவங்க, கல்யாணம் ஆகிற மாதிரி வந்து தட்டி போனவங்க, ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்து வெளியில் வந்தவங்க, பிரேக்கப் ஆனவங்க, யாராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் கல்யாணத்துக்கு இப்போ ஒரு வரிசையில் நிற்கிறீங்க, உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டில் கல்யாண மார்க்கெட்டில் நிற்கிறீங்கன்னா நீங்கள் டக்குன்னு உங்களுக்கு கல்யாணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பை உருவாக்குறாரு குரு பகவான். சமசப்தமம். சமசப்தமம் அப்படின்னா கலத்திரஸ்தானம்னு பேர். கலத்திரஸ்தானம்ங்கிறது வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். உங்கள் ராசிநாதன் போகிறார் இல்லைங்களா, அதனால் திருமணம் ஆக வேண்டியதுக்கு திருமணம் நடக்கும். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சஞ்சாரம் அற்புதமாக இருக்குதுங்க இந்த வருஷம். அதனால் கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆகி உடனே குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, இன்னும் குழந்தை பிறக்காமல் ரொம்ப தள்ளி போயிட்டுருக்கா, இந்த வருஷம் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். அற்புதம். சரி, எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன விஷயத்தை நன்னா செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தினுடைய கடைசி, அதாவது சொல்லப்போனால் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி அர்த்தாஷ்டம சனி ஏற்படுறது. அதனால் அந்த காலத்தில் உங்களுடைய தாயார் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து இந்த அர்த்தாஷ்டம சனி காலம் அடுத்த வருஷம் ஆரம்பிக்குது. அதனால் புதிய வகையான செயல்கள் துவங்குவதில் 1க்கு 2 தடவை யோசிங்க. அதே மாதிரி நிச்சயமாக திருக்கடையூர் அப்படின்னு ஒரு பெரிய சேத்திரம் இருக்குங்க. அந்த திருக்கடையூர் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மிருத்யுஞ்சயருக்கு அர்ச்சனை செய்து பாருங்க தனுசு ராசிக்காரங்க. எதுக்குங்க திருக்கடையூர் போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து யமதர்மராஜான் அனுகிரக மூர்த்தியாகவும் நிகிரக மூர்த்தியாகவும், அதாவது சிவபெருமான்ட்ட அனுகிரகம் வாங்குறார். அதாவது அதாவது காலசம்ஹார மூர்த்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய மிருத்யுஞ்சயர். அதனால் அதாவது சனி பகவானுக்கு காரக தெய்வம் யாருன்னா யமதர்மராஜா. அதனால் அந்த யமதர்ம ராஜாவையே சம்ஹாரம் செய்து அனுகிரகம் செய்த அனுகிரக சேத்திரம் திருக்கடையூர். அதனால் அங்கே போய் அந்த காலசம்ஹார மூர்த்தியாக இருக்கக்கூடிய மிருத்யுஞ்சயருக்கு நல்லா அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் உங்களுக்கு நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்ல அனுகிரகம் கிடைக்கணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிவாய நமஹ. உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான். சுவாமி, நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார், சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் 2026 தான் 26 தான் சொல்லிட்டு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த 2025 சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன். திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகை காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் 90% நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் சனிப்பெயர்ச்சிங்கிறது. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனிப்பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனிப்பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனிப்பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் 2026. ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம், இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல், ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.